சென்னையில் இருக்கின்ற பள்ளியில் மதிய உணவு தருகின்றேன் படி என்று சொன்னது நீதி கட்சி. சென்னை மட்டுமல்ல, மாநிலத்தில் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளும் மதிய உணவு தருகின்றேன் படி என்று சொன்னார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு தருகின்றேன் படி என்று சொன்னார். சத்துணவோடு சேர்த்து முட்டை தருகின்றேன் படி என்று எங்களது முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார். பள்ளி படிப்பை படியுங்கள், உங்களுக்கு திருமண உதவி தருகிறேன், திருமண உதவித்தொகை தருகிறேன் என்று சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார். கல்லூரி படிப்பையும் விடுங்கள், அதிகமான நான் திருமண உதவித்தொகை தருகிறேன் என்று கலைஞர் சொன்னார். பஸ் பாஸ் இலவசமாக தருகின்றேன் படி என்று சொன்னார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முட்டை சாப்பிட மாட்டாயா, வாழைப்பழம் தருகின்றேன் படி என்று சொன்னார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதே போன்று கலவை சாதம் தருகின்றேன் படி என்று சொன்னார்கள் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள். சைக்கிள் தருகின்றேன், மடிக்கணினி தருகின்றேன் படி என்று சொன்னார்கள் அம்மையார் அவர்கள். ஆக இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இடஒதுக்கீடு அடிப்படையிலே ப்ரொஃபஷனல் கோர்ஸாக இருந்தாலும், ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷனில் சேர்வதாக இருந்தாலும், உங்களுடைய கவுன்சிலிங் செலவாக இருந்தாலும், ஹாஸ்டல் செலவாக இருந்தாலும், எஜுகேஷன் செலவாக இருந்தாலும் அதை நானே ஏற்றுக்கொள்கின்றேன் படி என்று சொல்கின்ற அளவிற்கு இதை பார்க்கும் பொழுது எனக்கு நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கின்ற ஒரு மாநாட்டிலே பேசிய அந்த பேச்சு எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது என்று சொன்னால், அனைவருக்கும் தேநீர் வழங்குங்கள் என்று கார்ல் மார்க்ஸ் சொன்னார். அனைவருக்கும் ஒரே அளவில் வழங்குங்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். அனைவருக்கும் ஒரே மாதிரியான கோழைகள் வழங்குங்கள் என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்னார். இதில் பசித்தவன் எவனோ அவனுக்கு முதலில் வழங்குங்கள் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார். அந்த தேநீரையும் அந்த கோப்பையும் இலவசமாக வழங்குங்கள் என்று நமது முதலமைச்சர் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதுதான் சமூக நீதி என்று எங்களால் நெஞ்சு நிமிர்ந்து சொல்ல முடியும். ஆக அப்படிப்பட்ட இன்றைக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் குறிப்பாக இந்த 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற அந்த மாணவிகளுக்கு அவர்கள் பட்டப்படிப்போ பட்டய படிப்போ படிக்கும் பொழுது அவர்கள் மாதம் மாதம் 1000 ரூபாய் என்கின்ற அந்த மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான திட்டம். அது பல விவாதங்கள் இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் மீன் தருவதை காட்டிலும் மீன் பிடிக்க கற்றுத்தருவதுதான் திராவிட மாடல் என்பதை நிரூபித்திருக்கின்றார் எங்களுக்கு.